வணக்கம். Fast 7 செய்திகள். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் CITU AITUC தொழிற்சங்கங்கள் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர்கள் உரிமையை பாதுகாக்க, மக்களின் வாழ்வாதாரங்களை காக்க, இந்திய மக்களின் பொது சொத்தான பொதுத்துறைகள் அரசு துறைகளில் தனியார் மயப்படுத்தும் சீரழிவு நடவடிக்கைகளை உடனே நிறுத்த கோரியும், மேட்டுப்பாளையம் பகுதியில் நடைபெறும் பாதாள சாக்கடை திட்டப் பணியை துரிதப்படுத்தியும், குண்டும் குழியுமான சாலைகளை உடனே சீரமைத்து பொதுமக்களின் போக்குவரத்திற்கு வழிவகை செய்ய கோரியும், பாதாள சாக்கடை திட்டத்திற்கு பயன்படுத்தும் கட்டுமான பொருட்களை தரமான பொருட்களாக பயன்படுத்த வேண்டியும், புதியதாக திட்டமிடப்பட்டுள்ள கோவை மூன்றாம் குடிநீர் திட்டம், திருப்பூர் நான்காம் குடிநீர் திட்டத்திற்கு பவானிசாகர் நீர்த்தேக்க பகுதியிலிருந்து குடிநீர் எடுக்க வலியுறுத்தியும், மேட்டுப்பாளையம் மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்க கோரியும், மேட்டுப்பாளையம் பகுதியில் கொரோனா பரிசோதனை மையங்களை அதிகப்படுத்திடவும், கொரோனா நோயாளிகளுக்கு உரிய மேல் சிகிச்சையினை மேட்டுப்பாளையத்திலேயே நடத்திட வலியுறுத்தியும், 44 தொழிலாளர் சட்டங்களை 4 சட்டங்களாக முதலாளிகளுக்கு சாதகமாக சுருக்குவதையும், அதையும் தாண்டி பாஜக ஆளும் மாநிலங்கள் வழியாக வேலை நேரத்தை 12 மணி நேரமாக உயர்த்துதல், தொழில் தகராறு சட்ட விதிமுறைகளை இன்னும் மோசமான சீர்குலைத்தல் போன்ற நடவடிக்கைகளை உடனே கைவிடக் கோரியும், கொரோனா காலத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள ஊதிய மறுப்பு மற்றும் ஊதிய வெட்டு, ஊதிய குறைப்பு, வேலை நீக்கம் உள்ளிட்டவைகளையும் கொரோனாவிற்கு பிந்தைய கால தொழில் தாவாக்களை உடனடியாக எடுத்து அழைத்து பேசி தீர்வு காண வலியுறுத்தியும், பொது முடக்கத்தால் வருமானம் இழந்த கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், வருமான வரி செலுத்தும் அளவுக்கு வருவாய் எட்டாத குடும்பங்கள் அனைத்திற்கும் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களுக்கு தலா 7,500 வீதம் 22,500 ரூபாய் நிவாரணம் வழங்கிடக் கோரியும், புலம்பெயர் தொழிலாளர்கள் சட்டப்படி தொழிலாளர்களை பதிவு செய்வதையும் அவர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கப்படுவதை உறுதிப்படுத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 144இன் கீழ் பிறப்பிக்கப்பட்ட ஊரடங்கு உத்தரவை விலக்கிக் கொள்ள வலியுறுத்தியும், கட்டுமானம் மற்றும் உடலுழைப்பு தொழிலாளர்கள் வாரியங்களில் பதிவு செய்ய ஒவ்வொரு தொழிலாளியும் கட்டாயமாக தொலைபேசி வைத்திருந்து அதை ஆதார் அட்டையில் பதிவு செய்ய வேண்டும் என்ற தன்னிச்சையான கொடூர மாற்றங்கள் செய்வதை நிபந்தனையை கைவிட்டு OTP கேட்பதை நிறுத்தக் கோரியும், மத்திய மாநில அரசுகளின் தொழிலாளர் விரோத மக்கள் விரோத கொள்கைக்கு எதிராகவும் மேலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் இன்று 23ஆம் தேதி காலை 10 மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மார்க்கெட் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மேட்டுப்பாளையம் தாலுகா பொது தொழிலாளர் சங்க பொதுச் செயலாளர் எஸ் பாசா தலைமை தாங்கினார். சங்க பொருளாளர் சபரிகிரீசன் மற்றும் சித்திக் ஆகியோர் முன்னிலையில் சங்க துணை பொதுச் செயலாளர் சம்சுதீன், பாபு, பத்ருதீன், சென்னியம்மாள், ஆனந்தி மற்றும் பலரும் சமூக இடைவெளியை கடைபிடித்து முகக்கவசம் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். போக்குவரத்து பணிமனை முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுப்பையன், ஜெயசீலன், ஜான்சன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். உப்புப்பள்ளம் பகுதியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ராஜன், பூபதி உள்ளிட்ட ஏராளமான தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஏஐடியூசி தொழிற்சங்கம் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஏஐடியூசி சங்க பொறுப்பாளர் மோகன், தலைமை செல்வம், ராமதாஸ் உள்ளிட்ட ஏராளமான தொழிலாளர்கள் பங்கேற்றனர். மேட்டுப்பாளையத்தில் 12 இடங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் cement godown Rajan, Boopathi, auto Kani, Senthil, CTC Jayaseelan, Subbaiyan, Johnson, குடிநீர் சசிகுமார், சரவணன் உள்ளிட்ட ஏராளமான தொழிலாளர்கள் சமூக விலகலை கடைபிடித்து கலந்து கொண்டனர்.